Vanjiamman dairy farm நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம்ங்க. இன்றைக்கான விற்பனை பற்றி பார்த்தீங்கன்னா இரண்டு தரமான மாடுகள், நல்ல ஒரு அருமையான ஒரு கறவையில் நல்லா வச்சு கறக்கக்கூடிய ஏற்ற இரண்டு தெளிவான மாடுகளோட விற்பனை பதிவு தான் நம்ம பார்க்க போகிறோங்க. ரெண்டு மாட்டோட ஃபுல் டீட்டெயில் பார்த்துட்டு நம்ம கான்டாக்ட் நம்பர் கான்டாக்ட் பண்ணுங்கள். ரெண்டு மாடுமே தெளிவான மாடுகள், அதனால் ஃபுல் டீட்டெயில் பார்த்தீங்கன்னா தான் உங்களுக்கு எந்த மாடு பிடிக்குது என்ன டீட்டெயிலுங்கிறது உங்களுக்கு முழுசாக தெரியுங்க. நம்ம சேனல்லாம் சப்ஸ்கிரைப் பண்ணாத சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அதை ஃபஸ்ட்டு பார்த்துட்டு இருக்கிறது பார்த்தீங்கன்னா செம்பூத்தில் சட்டைங்க. செம்பூத் சட்டையில் நல்ல ஒரு பெருங்கூட்டான மாடு, எந்த ஒரு தப்பும் இல்லாத மாடு. கன்று போட்டு 2 நாள் தான் ஆகுது, இன்னும் சீப்பு மாடுங்க. கன்று பார்த்தீங்கன்னா கிடேரி கன்று, அருமையான கன்றுங்க. மற்றபடி மாடு எந்த கறவைக்கோ அந்த மாதிரி எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை. தண்ணி தீவனம்லாம் நம்ம எந்த அளவுக்கு கொடுக்குறோமோ அந்த அளவுக்கு எடுத்துக்கோங்க. மாடு நீங்கள் வீடியோவில் பார்த்தீங்கனாலே தெரியும் எந்த அளவுக்கு ஒரு தெளிவாக இருக்குங்கிறது. மாடோட விற்பனை விலையும் பார்த்தீங்கன்னா நம்ம 67 ரூபா மட்டுமே சொல்கிறோமுங்க. சொல்கிற அந்த 67 ரூபா விலைங்கிறது நம்ம கண்டிப்பாக அனுசரித்து கொடுக்கலாமுங்க. மாடு பார்த்திங்கன்னா குணம் நல்ல குணம், முதலே சொன்ன மாதிரி எந்த ஒரு தப்பும் இல்லைங்க. மாட்டில் சுழி சுத்தம் அது மாதிரி எந்த ஒரு தப்பும் இல்லைங்க. வீடியோவில் பார்த்துட்டு இருக்கக்கூடிய நீங்கள் கிடேரி கன்றுங்க, நல்ல ஒரு அருமையான கன்று. காம்பெல்லாம் நம்ம மிஷின்லேயே ஆகட்டும் கையிலே ஆகட்டும் எப்படி வேணாலும் கறந்துக்கலாமுங்க. தெளிவான மாடு விற்பனைக்காக வந்திருக்குதுங்க. பால் பார்த்திங்கன்னா இந்த ஈத்து எப்படி இருந்தாலும் ஒரு 18லேருந்து 20 லிட்டர் வரைக்கும் கண்டிப்பாக கறக்கக்கூடிய மாடுங்க. நீங்கள் மாட்டை முடிஞ்ச அளவு ரெண்டு மாட்டையுமே நேரில் வந்து பார்த்தீங்கன்னா மாட்டோட முழு உருவம் தெரியுங்க. அப்படி நேரில் வர முடியாதவங்களுக்கு நம்ம கண்டிப்பாக வீடியோவில் அரேஞ்ச் பண்ணி கொடுக்கலாமுங்க. ரெண்டாவது பார்க்குறது பார்த்தீங்கன்னா காரி சட்டையில் இந்த மாடுமே நல்ல ஒரு ரெட்டை வரி மடியில் அருமையான காம்புங்க. நல்ல ஒரு முகலட்சணம், அதே மாதிரி தெளிவான முகலட்சணத்தில் நல்ல ஒரு பெருங்கூட்டான மாடு, நல்ல ஒரு வால் தொகையில் விற்பனைக்காக வந்திருக்குதுங்க. இந்த மாடு கன்று போட்டு கன்று இன்னைக்கு காலையில் கன்று போட்டிருக்குதுங்க. இந்த மாட்டோட கன்று பார்த்தீங்கன்னா காலங்கன்றுங்க. மாடு இந்த மாடும் பால் ஒரு 18லேருந்து 20 லிட்டர் வரைக்கும் கண்டிப்பாக கறக்கக்கூடிய மாடு. நம்ம கிளைமேட் ரெண்டு மாடுமே எல்லா கிளைமேட்டுமே தாங்கக்கூடிய மாடு தானுங்க. ரெண்டு மாட்டோட விற்பனை விலையுமே நம்ம 67 67 சொல்கிறோமுங்க. சொல்கிற விலையை கண்டிப்பாக அனுசரித்து கொடுக்கலாமுங்க. முதலே சொன்ன மாதிரி முடிஞ்சளவு நேரில் வந்து பாருங்கள், கண்டிப்பாக உங்களுக்கு மாடு பிடிக்கும். நேரில் வர முடியாத நண்பர்களுக்கு மட்டும் நம்ம வீடியோவில் அனுப்பி கொடுக்கலாமுங்க. நம்ம சொல்கிற டீட்டெயிலில் எதுவும் உங்களுக்கு மிஸ் ஆகிருந்ததுன்னா தனியாக நம்ம கான்டாக்ட் நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள், ஃபுல் டீட்டெயில் சொல்லலாமுங்க. மாடு ரெண்டுமே விற்பனைக்காக எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா Palani to Dharapuram road Sri Vanjiamman dairy ஃபார்மில் தான் மாடு விற்பனைக்காக இருக்குதுங்க. யார் வேணாலும் பிடிச்சிக்கலாமுங்க, யார் வேணாலும் கறந்துக்கலாம். ரெண்டு மாடுமே தெளிவான மாடுகள், ஒரு அளவான மாடு, நல்ல ஒரு கறவை திறனில் கம்மியான அளவு பட்ஜெட்டில் வேணும்னு நினைக்கக்கூடிய நண்பர்களுக்கு ரெண்டு மாடுமே ஒரு ஏற்ற மாடாக இருக்குங்க. ரெண்டு மாடும் தேவைப்படும் நண்பர்கள் மட்டும் நம்ம கான்டாக்ட் நம்பரை கான்டாக்ட் பண்ணுங்கள். நீங்கள் தொடர்ந்து நம்ம வீடியோ பார்த்துட்டு இருந்தாலே தெரியும், இந்த மாதிரி தெளிவான மாடுகள் மட்டுமே நம்ம வீடியோ பதிவு போட்டுட்ருக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நன்றி.